ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை ஒரு தன்னம்பிக்கை கதை தான். ஒரு ஊரில் ஒரு நாடோடி ஒவ்வொரு ஊராக போய் சுற்றி பார்த்து அங்கே ஏதாவது தொழில் பண்ணிட்டு அடுத்தடுத்த ஊரை கடந்து போகிற நாடோடி. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ரொம்ப வந்து ஒரு ஃபாரஸ்ட் வழியாக போயிட்டு இருக்கான். ரொம்ப நேரன்றவன் அவன் கண்டிப்பாக ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ண முடியாது.
நாடோடிமா போயிட்டு இருக்கான்.
ஸோ அடுத்தடுத்த ஊர்களை நோக்கி கடந்து சென்றுகிட்டே இருக்கான். அப்போ போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அவனுக்கு ரொம்ப பசி எடுக்குது. அவனால பசியை வந்து கட்டுப்படுத்த முடியல. அவனும் வந்து காட்டு வழியாக போகிறதுனால சுற்றி எங்கன்னா அக்கம் பக்கம் மரத்துலையோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல தன்னோட பசிக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட சுற்றியும் மரங்களை பார்த்து கொண்டே செல்றான்.
பழங்கள் கிடைக்குமா?
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது ஒரு உயரமான மரத்துல, ஆத்தோரமாக இருக்க மரத்துல பழங்கள் நிறைய இருக்கிறத அவன் கவனிக்கிறான். பழங்களை பார்த்த உடனே அவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. சரி, இதுதான் சரியான இடம், இந்த இடத்துக்கு நம்ம போய் கொஞ்சம் மர பழங்களை பறித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சி முதல்ல மரத்தில் ஏறுறான். மரத்தில் ஏறும்போது தான் அவனுக்கு தெரியுது, பழங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான கிளையில இல்லை. பழங்கள்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுனி கிளைகள் அந்த மாதிரி இடத்துல தான் மேக்ஸிமம் காணப்படும். ஸோ அந்த நுனி கிளைகள் பார்த்தீங்கன்னா ஆத்தோரமாக இருக்குது.
பசியால அவனால ஸோ அவன் இருந்து
வந்து தன்னோட பசியை கட்டுப்படுத்த முடியல. ஸோ அதனால அவன் என்ன பண்ணுறான்னா, தன்னோட பசிக்கு நோக்கத்தை கருத்தில் கொண்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுனிக்கிளையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு ரொம்ப மெதுவாக அந்த பழங்களை பறிக்க போகிறான். பறித்து சாப்பிட்றான். ஆனால் அவனுக்கு போதுமான பசி அடங்கலை. ஸோ என்ன பண்ணுறான்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி இன்னும் கொஞ்சம் நுனிக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அவன் உட்காந்துருக்கிற கிளை ஒடிஞ்சிருது. ஸோ வேற வழியே இல்லாமல் அவன் அந்த நுனி கிளைகளை பிடிச்சி கொஞ்சம் இன்னும் நுனிக்கு முன்னாடி போயிடுறான்.
வந்து பார்த்தீங்கன்னா
ஸோ அவனுக்கு நல்லா புரியும், இதுக்கு மேலே த கொஞ்சமாவது அசைஞ்சனா கூட அந்த கிளை ஒடிஞ்சிரும், ஆற்றுக்குள்ளே விழுந்துருவோன்னு. ஸோ ஆற்றுக்குள்ளே விழுந்தால் உயிர் பிழைக்கிறது ரொம்ப கடினமாயிரும். ஏன்னா வந்து அது வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ஆறுன்றதுனால அங்கே முதலைகள் மற்ற மாதிரி ஒரு ஆபத்தான விலங்குகள்லாம் ஆற்றுல பய இருக்கும் அப்படின்றது அவனோட நம்பிக்கை. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அவன் அந்த க கிளைகளை நல்லா பிடிச்சிருக்கிறான். ஸோ நமக்கு யாராவது உதவி செஞ்சால் தான் நம்ம இங்கேருந்து போக முடியுன்ற ஒரு எண்ணத்துக்கு அவன் வந்துட்டான். ஸோ என்ன பண்ணுறான்னா, வழியில் யாராவது வருவாங்களா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கான். வரவங்ககிட்ட உதவி உதவின்னு கத்துறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வெகு தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் ஒருத்தர் அவனை கடந்து போகிறது தெரியுது. ஸோ முதியவரை பார்த்த உடனே ஐயா உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்னு ரொம்பவே சத்தம் போட்டு அவன் கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்படி கூப்பிட ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியவர் பார்க்குறாரு, அவன் மேலே மரக்கிளையில பிடிச்சிட்டு இருக்கிறான், ஆத்தோரமாக இருக்கிறான். ஸோ முதியவர்ன்றதுனால அவரால் உதவி பண்ண முடியாது, அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த முதியவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு உடனே என்ன பண்றாருன்னா, அருகில் இருக்கிற ஒரு சிறு கல் எடுத்து அவன் மேலே எறிகிறாரு. இதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்னடா நான் வந்து உன்கிட்ட உதவி கேட்டால் நீ வந்து எனக்கு வந்து உதவி செய்ய மறுத்தாலும் பரவாயில்ல, நீ வந்து மேலே என்னை துன்புறுத்துற மாதிரி கல்லால் அடிக்கிறியா, இது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி முதியவரை பார்த்து கோவப்படுறான். கோவப்பட்ட உடனே முதியவர் உடனே என்ன பண்றாருன்னா, மறுபடியும் வந்து கீழே குனிஞ்சு போறாரு. இன்னொரு சிறிய கல் இருக்கு, அந்த கல் எடுத்து மறுபடியும் அடிக்கிறாரு. இவனுக்கு உடனே அதிகமாக கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து என்ன பண்ணிட்டான்னா, இங்க பாரியா, இதுக்கு மேல நீ கல் எடுத்து எறிஞ்சனா நான் கீழே வந்தேன்னா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு முதியவர்கிட்ட கோவப்படுறான். முதியவர் உடனே சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றாருன்னா, மறுபடியும் ஒரு சிறிய கல் எடுத்து மறுபடியும் தூக்கி அடிக்கிறாரு. இப்போ அவனுக்கு கோவம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. உடனே எப்படியாவது இந்த முதியவரை கீழே இறங்கி அடிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். உடனே என்ன பண்றான்னா, அந்த சிறு கிளையை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இன்னொரு வலுவான கிளையை பிடிச்சிக்கிறான். பிடிச்ச உடனே அந்த கிளையும் கொஞ்சம் வலுவிலிருந்து தான் இருக்குது. உடனே ஆஹ் முதியவர்கிட்ட பயமா கோவப்படுறான், இப்ப நான் கீழே இறங்கிடுவேன், வந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. ஆனா முதியவர் சும்மா இல்லை, மறுபடியும் என்ன பண்றாருன்னா இன்னொரு கல் எடுத்து அடிக்கிறாரு. இவனுக்கு ஒரே கோபம், அந்த வலுவான கிளையில இருந்து இன்னும் வலுவான கிளையை பிடிச்சு வேகமா கீழே இறங்கிடான். இறங்கி நேரா முதியோர்ட்ட வரான். ஐயா, நானே உயிருக்கு ஆபத்தான இடத்துல மேல தொங்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கூட உனக்கு இதுவே இல்லாம நீ ஏன் மேல கள்ள தூக்கி அடிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு முதியவர் கோவப்பட்டு அடிக்கலான்ற பக்கத்துல போகும்போது முதியவர் உடனே சொல்றாரு, ஐயா கொஞ்ச நேரம் இரு, உனக்கு யாருமே உதவி பண்ணலைன்னா நீ அங்கிருந்து வெளியவே வர முடியாதுன்ற எண்ணத்துல நீ இருந்த, ஆனா யாரோட உதவியும் தாக்கணுன்ற எண்ணம் உனக்கு வந்துருச்சு.
என்னைய
ஸோ அதனால உனக்கு உன் உயிர் மேல இருந்த பயத்தையும் நீ மறந்துட்ட, நீ எப்படியாவது நீ அடிக்கணுன்ற எண்ணத்தோட அடுத்தடுத்த வலுவான கிளைகளை பிடிச்சு நீ இப்ப நீ கீழே இறங்கிட்ட. ஸோ நமக்குள்ள இருக்கிற தைரியத்தை நாம தான் கொண்டு வரணும். எல்லா டைமும் நம்ம உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. உதவி கிடை இடத்துல நம்ம அந்த இடத்துக்கான சாதுரியமான புத்தி யூஸ் பண்ணி வெளியே வர கத்துக்கணும் அப்படின்னு முதியவர் சொல்றாரு.
மத்த நாம்
இவனுக்கு முதியவர் மேல இப்ப அடிக்கலாம்னு அந்த கோபம் மறைஞ்சிருச்சு. எனிவே அவனுக்கே நல்லா புரியும், நம்ம யாரோ உதவி இல்லைன்னா இறந்துருவோம்னு நினைச்சிட்டு இருந்தான். பட் இந்த முதியவர் கள்ள தூக்கி போட்டதுனால அவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முதியவர் அடிக்கணுன்ற எண்ணம் வந்து அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணி அடுத்தடுத்த வலுவான கிளைகளை பிடிச்சிட்டு வந்தான். இது போலதான் நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சில நேரங்கள்ல நமக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களா, ஏதாவது எங்கேயாவது இருந்து ஒரு உதவி கிடைச்சா நம்ம வாழ்க்கையில வந்து அப்படியே ஒரு நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுருமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாதுங்க. உதவி வெளியிருந்து வராது, நம்ம தான் அந்த எல்லாத்தையுமே ஏற்படுத்திக்கணும்.
மட்டும் இல்லை.
நம்மளை சுத்தி நமக்கே தெரியாம சில வலுவான கிளைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. நாம எப்போ பிடிக்க போறோன்றது தான் இந்த கதையோட உள்ள அர்த்தம். இந்த கதையை கேட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கதை பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்ல நல்ல சிந்தனைகளை தோன்ற கதைகள் கேட்கணும்னு ஆர்வமாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அடிச்சுக்கோங்க. உங்களுக்கான நல்ல கதைகளோட நான் கண்டிப்பாக உங்களை வந்து சேருவேன். Thank you, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சத்யா, ஸ்டோரி சத்யா.